வாங்க வண வாங்க வணக்கம். இன்றைக்கி ரேஷன் கடைக்கு தான் போயிருந்தேன். பொங்கல் முடிஞ்சு தான் ரேஷன் பொருள் போடுறேன்னாங்க. பொங்கலுக்கு கூட நான் போகி பண்டிகை அன்னைக்கு வாங்கங்கவும் நான் இங்கேருந்து போகலை, வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு. வேறுங்க ஜீனி வாங்கி வாங்கியிருக்கேங்க. ஜீனி போட்டாங்க, ஜீனி. அதுக்கு அடுத்து பாருங்க பருப்பு. பருப்பு நல்லா தாங்க இருக்குது, நல்லா கெட்டி பருப்பாக போட்டிருக்காங்க. அரிசி போட்டாங்கங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய அரிசிங்க, இவ்வளோ பெரிய அரிசி. சும்மா தூக்கிட்டு வர முடியலன்னா அங்கனே ஒரு கடையில் வச்சுட்டு கொஞ்சோண்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஏதாவது மாவு ஊற வைக்கிறதுனா கொஞ்சம் கொஞ்சம் கூட போட்டுக்கலான்னு. பாருங்க மலிவு விலைக்கு தரேன் தரேங்கிறாங்க. ஆனால் கால் கிலோ சுண்டல் நாற்பது ரூபாங்க. வா சரின்னு சேமியா கொடுத்தாங்க, அதுவே இருபது ரூபா சொல்கிறாங்க. கடையில் பதினஞ்சு ரூபா தான் அது. சரின்ட்டு சுண்டலாவது சரி வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சுண்டல் வாங்கிக்கிட்டேங்க க நாற்பது ரூபாய்க்கு. இந்த அரிசி தான் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பருப்பு ஆனால் நல்லா இருக்குது. போகவே முடியல, இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு போய் வாங்கன்னா கிளம்பி இன்றைக்கி எப்படியா போய் வாங்கிடணும். இன்றைக்கி கடைசி நாள் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் பருப்பு பாருங்கள் நல்லா இருக்கும். ஜீனியுமே கொஞ்சம் நல்லா தான் வெள்ளையாக இருக்குது. வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி அங்கே வாங்கின ஜாமான் ரேஷன் கடையில். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி ரேஷன் கடைக்கு போய் அனுபவம் இருக்கோ சொல்லுங்கள். ஆனால் எங்கள் வீட்டில் நானே தான் போவேன் வருஷமே, இதுவரை யாருமே போய் வாங்கினதில்லை.